பறை இசைக்காகவே பத்மஸ்ரீ விருது பெற்ற வேலு ஆசான் அவர் அதில் கலந்துக்கிட்டார். அவர் ஒரு பத்து நிமிஷம் அந்த இடத்துல பெர்ஃபார்ம் பண்ணார். நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. மக்களை எல்லாரையும் அந்த பறை இசையோடு இன்வால்வ் பண்ணி எல்லாரும் சேர்ந்து அந்த பறை இசைக்கு வாழ்த்து சொல்கிற மாதிரி அந்த பெர்ஃபார்மன்ஸை ஒரு பத்து நிமிஷம் அழகாக பண்ணார். இதை பார்த்துட்டு அடுத்த நாள் வந்து மாண்புமிகு முதலமைச்சரை நம்ம தொல் திருமா அவர்கள் சந்திக்கும் பொழுது வேலு ஆசான் வந்து ஒரு கோரிக்கை வச்சுருந்துருக்கார். இந்த பறை இசைக்காக ஒரு பள்ளி நடத்தணும், பயிற்சி பள்ளி, அதுக்கு வந்து நீங்கள் ஒரு இடம் கொடுக்கணும். வேலு ஆசான் வந்து ம பத்மஸ்ரீ விருது வாங்கியிருக்காரு. இவ்வளோ ஒரு அருமையான ஒரு ட்ரெயினரை நம்ம பயன்படுத்தணும், இந்திய அரசே அங்கீகரித்த ஒருத்தரை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே உடனடியாக மாண்புமிகு முதலமைச்சர் மதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வளையங்குளம் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு இடத்தை உடனே அதை தேர்வு செஞ்சு அந்த பயிற்சி பள்ளிக்காக வழங்கியிருக்காருங்கிற ஒரு நல்ல செய்தி அந்த நேரத்தில் சொல்கிறேன். இந்த ஒரு பயிற்சி பள்ளி உருவாகிறதுக்கு காரணமே இந்த மாண்புமிகு பறைங்கிற இந்த படம் தான் காரணம். அதனால் இரண்டு விருதுகள் வாங்கினது மட்டும் இல்லாமல் பறை இசைக்கான ஒரு பயிற்சி பள்ளி இந்த படத்தினால் உருவாக போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய சிறப்பு.